ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. அரசு போக்குவரத்து ஊழியர்களுக்கு நற்செய்தி சொன்ன தமிழக அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் பேர் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கான பதினான்காவது ஊதிய உயர்வு ஒப்பந்தம் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி உடன் காலாவதியானது. இதனால் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை விரைந்து தொடங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலை நிறுத்தம் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை தொழிற்சங்கங்கள் முன்னெடுத்தனர். இந்த நிலையில் அரசு போக்குவரத்து ஊழியர்களின் ஊதிய உயர்வு தொடர்பாக டிசம்பர் இருபத்தி ஏழு மற்றும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடத்தப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. அரசு போக்குவரத்து ஊழியர்களின் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெறும் எனவும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. சென்னை குரோம்பேட்டையில் உள்ள போக்குவரத்து பயிற்சி பணிமனையில் அரசு போக்குவரத்து ஊழியர்கள் சங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடைபெறும். டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் பேச்சுவார்த்தையில் தொமுச உள்ளிட்ட கட்சி சார்ந்த பதிமூன்று தொழிற்சங்கங்களும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மீதமுள்ள எழுபத்தி இரண்டு தொழிற்சங்கங்களுடனும் பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளது. தமிழகத்தில் தொழிற்சங்கங்களை இரண்டாக பிரித்து ஊதிய உயர்வான பேச்சுவார்த்தை நடைபெறுவது இதுவே முதன்முறையாகும். கடந்த முறை அடிப்படை ஊதியத்தை ஐந்து சதவிகிதம் உயர்வு அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது பதினைந்து சதவிகிதம் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என tamilnadu அரசுக்கு போக்குவரத்து ஊழியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் பேர் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கான பதினான்காவது ஊதிய உயர்வு ஒப்பந்தம் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் காலாவதியானது. இதனால் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை விரைந்து தொடங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலை நிறுத்தம் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை தொழிற்சங்கங்கள் முன்னெடுத்தனர். மேலும் தமிழகத்தில் தொழிற்சங்கங்களை இரண்டாக பிரித்து ஊதிய உயர்வான பேச்சுவார்த்தை நடைபெறுவது இதுவே முதன்முறையாகும். கடந்த முறை அடிப்படை ஊதியத்தை ஐந்து சதவீதம் உயர்வு அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது பதினைந்து சதவீதம் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என tamilnadu அரசுக்கு போக்குவரத்து ஊழியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே News tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.